தென் அமெரிக்க நாடான ஈக்குவடோரில் ஜனாதிபதி டேனியல் நொபோவா தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. இவரது பதவிக்காலம் விரைவில் முடிய உள்ளதால் அடுத்த மாதம் பதினாறாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் அவர் மீண்டும் போட்டியிடுவதால் நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் பொது நிகழ்ச்சியில் பங்கேற்று வருகிறார். அதன்படி சமீபத்தில் நடைபெற்ற ஒரு பொது நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். அப்போது அன்பளிப்பாக அவருக்கு சாக்லேட்டுகள் வழங்கப்பட்டன. அந்த சாக்லேட்டுகளை சோதனை செய்தபோது அதில் அதிக செறிவூட்டப்பட்ட நச்சுப் பொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து ஜனாதிபதி டேனியல் நொபோவா கூறுகையில், இந்த சம்பவம் தற்செயலான நிகழ்வு அல்ல. எனவே விஷ சாக்லேட் கொடுத்து தன்னை கொல்ல சதி நடப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவரது பாதுகாப்புக்கு பொறுப்பான இராணுவம் விசாரணை நடத்தி வருகிறது. ஏற்கனவே எரிபொருள் விலை உயர்வுக்கு எதிராக அரசாங்கத்தை கண்டித்து இந்த மாதம் போராட்டம் நடைபெற்றது. அப்போது ஜனாதிபதி டேனியல் சென்ற வாகனம் மீது போராட்டக்காரர்கள் கற்களை வீசி தாக்கினர். அவரது வாகனத்தில் சில தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த தாக்குதல் ஜனாதிபதியை கொல்ல முயற்சி என இராணுவ அமைச்சர் கியான் கார்லோ கூறினார். தற்போது ஒரே மாதத்தில் இரண்டாவது முறையாக அவரை கொல்ல சதி நடைபெற்ற சம்பவம் ஈக்குவடார் அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தீபாவளி பண்டிகையொட்டி கனடா அஞ்சல் துறை சார்பில் சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவின் பன்முக கலாச்சார கட்டமைப்பை கொண்டாடும் நோக்கில் இந்த அஞ்சல் தலை வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் தீபாவளி என்ற வார்த்தையுடன் பாரம்பரிய ரங்கோலி படமும் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக கனடா அஞ்சல் துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில், கனடா உட்பட உலகம் முழுவதும் இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்த மதத்தினர், சமண மதத்தினரால் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழா தீபாவளியாகும். கனடாவின் பன்முக கலாச்சார கட்டமைப்பை அங்கீகரிக்கும் வகையில் தீபாவளி சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடுவது பெருமைக்குரியது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அஞ்சல் தலை வெளியீட்டுக்காக கனடா அஞ்சல் துறைக்கும் இந்திய தூதரகம் நன்றியை தெரிவித்துள்ளது. இந்திய தூதரக வலைத்தள தகவல்களின்படி கனடாவில் இந்திய வம்சாவளியினர் பதினெட்டு லட்சம் பேரும் இந்தியர்கள் பத்து லட்சம் பேரும் உள்ளனர். கனடாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் காலிஸ்தான் பயங்கரவாதி நிர்ஜார் கொலை சம்பவத்தில் இந்திய அரசுக்கு தொடர்பிருப்பதாக அப்போதைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டினார். அவரது குற்றச்சாட்டை இந்தியா திட்டவட்டமாக மறுத்தது. இந்த விவகாரத்தால் இருதரப்பு உறவுகள் முன்னெப்போதும் இல்லாத அளவில் பெரும் பின்னடைவை சந்தித்தது. ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமாவை தொடர்ந்து பொருளாதார வல்லுநரான மார்க் கார்னி கனடா பிரதமராக கடந்த மார்ச் மாதம் பதவியேற்றார். அவர் இந்தியாவுடன் இணக்கமான உறவுக்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து இருதரப்பு உறவுகள் சீரடைந்து வருகின்றன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவியேற்ற பிறகு ரஷ்யாவுடன் உறவுகளை மேம்படுத்த முயன்றார். அந்நாட்டு ஜனாதிபதி புதினுடன் தொலைபேசியுடனும் பேசி நட்பை வளர்த்தார். மேலும் உக்ரைனுடன் ரஷ்யா நடத்தி வரும் போரை நிறுத்தும் முயற்சியிலும் ட்ரம்ப் ஈடுபட்டார். ஆனால் அவரது முயற்சி எந்தவித பலனும் அளிக்கவில்லை. இதனால் விரக்தி அடைந்த ட்ரம்ப் ரஷ்யாவின் மிகப்பெரிய இரு எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ் நெப்ட் மற்றும் அகோயில் ஆகியவற்றிற்கு பொருளாதார தடைகளை விதித்தார். ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரம்ப் எடுத்த முதல் நடவடிக்கை இதுவாகும். ரஷ்யாவின் இந்த இரு எண்ணெய் நிறுவனங்களுக்கும் உலக கச்சா எண்ணெய் விநியோகத்தில் ஆறு சதவீத பங்கை கொண்டுள்ளன. ரஷ்ய அரசிற்கான மிகப்பெரிய வருவாய் ஆதாரமாக இந்த நிறுவனங்கள் உள்ளன. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை குறித்து ரஷ்ய ஜனாதிபதி புதின் தெரிவிக்கையில், ரஷ்யா மீதான தடைகள் நட்பற்ற செயல். இது நிச்சயமாக ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்கும் முயற்சிதான். இவை சில விளைவுகளை ஏற்படுத்தினாலும் எங்களது பொருளாதாரம் பாதிக்கும் வகையில் இருக்காது. இவை நீண்ட காலம் நீடிக்காது என நம்புகிறோம். அமெரிக்கா அல்லது வேறு எந்த நாட்டின் அழுத்தத்திற்கும் ரஷ்யா ஒருபோதும் அடிபணியாது. சுயமரியாதை கொண்ட நாடும் சுயமரியாதையை கொண்ட மக்களும் அழுத்தத்திற்காக எதையும் முடிவு செய்ய மாட்டார்கள். சுயமரியாதை கொண்ட எந்த நாடும் அப்படி செய்யாது. ரஷ்யாவின் எரிசக்தி துறை நம்பிக்கையுடன் உள்ளது. போரை விட பேச்சுவார்த்தை எப்போதும் சிறந்தது. போர் தீர்க்கப்படும் என நம்புகிறோம். அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய டோமாஹாக் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தினால் அதற்கான பதிலடி கடுமையாக இருக்கும். இவ்வாறு அவர் கூறினார். இந்தியா சீனா எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் அமைந்துள்ள திபெத்தில் தங்கள் பக்கமுள்ள பகுதியில் சீனா கட்டுமானங்களை செய்து வருகிறது. இது குறித்து மத்திய அரசு மௌனம் காத்து வருகிறது. இந்நிலையில் திபெத்தின் பாங்காக் ஏரியின் கிழக்கு கரையில் வான் பாதுகாப்பு வளாகம் ஒன்றை சீனா கட்டி வருவது செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபதில் திபெத்தின் கல்வான் பள்ளத்தாக்கில் அத்துமீறி சீன வீரர்கள் தாக்குதல் நடாத்தி இருபது இந்திய வீரர்களை கொன்ற இடத்தில் இருந்து சுமார் நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த சீன வான் பாதுகாப்பு வளாக கட்டுமானம் முழுவீச்சில் நடைபெறுவதை புகைப்படங்கள் காட்டுகின்றன. இந்த வளாகத்தில் மறைவான ஏவுகணை தளங்கள் இடம்பெற்றுள்ளது. இங்கு ஏவுகணைகளை ஏற்றி சென்று சுடும் வாகனங்களை பாதுகாத்து மறைத்து வைக்க கூரைகள் பொருத்தப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. கூரைகள் திறக்கப்பட்டவுடன் ஏவுகணைகளை சுட அனுமதிக்கிறது. இதன் பின் எதிர்த்தாக்குதலில் இருந்து தப்பிக்க கூரைகள் மீண்டும் மூடப்படுகின்றன. இந்த பாதுகாப்பு அமைப்பு சீனாவின் நீண்ட தூர எச் கியூ நைன் தரைவான் ஏவுகணைகளுக்கு ஏற்றவையாக இருக்கும் என ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். இந்த வடிவமைப்பை கொண்ட ஒரு மாதிரி வளாகம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் இருந்து சுமார் அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கார் கவுண்டியில் இந்தியாவின் நியாமோ போர் விமான தளத்திற்கு எதிரே இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. எல்லை பகுதியில் சீனா தனது இராணுவ உள்கட்டமைப்பை தொடர்ந்து பலப்படுத்தி வருவது கவலையை ஏற்படுத்தியுள்ளது என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சூரி தற்போது செல்ஃபி பட இயக்குனர் மதிமாறன் புகழேந்தி இயக்கும் மண்டாடி படத்தில் நடித்து வருகிறார். இதனை தவிர்த்து ராம் இயக்கத்தில் ஏழு கடல் ஏழு மலை படத்தில் நடித்து முடித்துள்ளார். இப்படம் முன்னதாகவே அனைத்து பணிகளும் நிறைவடைந்த நிலையில் ரிலீஸ் ஆவதில் தாமதம் நீடிக்கிறது. இந்நிலையில் சூரி சமூக வலைத்தளத்தில் ஆக்டிவாக இருக்கிறார். சமீபத்தில் தீபாவளி கொண்டாட்ட வீடியோவை பகிர்ந்துள்ளார். அதில் குடும்பத்துடன் மகிழ்ச்சி பொங்க அவரது வீட்டில் கொண்டாடும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதை பார்த்த ஒருவர் திண்ணையிலே கிடந்தவனுக்கு திடுக்கெண்டு வந்துச்சாம் வாழ்க்கை என கமெண்ட் செய்திருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்த சூரி, திண்ணையில் இல்லை நண்பா, பல நாட்களும் இரவுகளும் ரோட்டில் தான் இருந்தவன் நான். அந்த பாதைகள் தான் எனக்கு வாழ்க்கையின் உண்மையையும் மதிப்பையும் கற்றுத்தந்தது. நீயும் உன் வளர்ச்சியில் நம்பிக்கை வைத்து முன்னேறி வா நண்பா, வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும் என பதிவிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது மேலும் ஒரு பயனருக்கு தற்போது பதிலடி கொடுத்திருக்கிறார். அதாவது கரூர் சம்பவம் தொடர்பாக விஜயை சூரி விமர்சிப்பது போல் ஒரு செய்தி இணைய உலா வந்து கொண்டிருக்க அதை பகிர்ந்த ஒரு பயனர் விஜயை சூரி விமர்சித்து விட்டார் என்று பொருள்படும் வகையில் பதிவிட்டிருந்தார். இதனை பார்த்த சூரி அவர் பகிர்ந்த செய்தி தவறானது என்று விளக்கி அறிவுரை வழங்கியுள்ளார். அவர் வெளியிட்ட பதிவில், தம்பி, தவறான தகவலை பரப்புவது எப்போதும் சமூகத்துக்கு தீங்கானதே. ஆகையால் நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் நிதானமும் முதிர்ச்சியும் காட்டுவோம். இந்த சமூகம் நல்ல மாற்றங்களை பெற தகுதியானது. ஆனால் நன்மையும் அன்பும் பரப்புவதில் உங்கள் சிறந்தவற்றை செய்யுங்கள். எனக்கும் பல வேலைகள் உள்ளன, உங்களுக்கும் செய்ய வேண்டியவை இருக்கின்றன. ஆகையால் இப்போது நம்முடைய பணிகளில் முழு கவனம் செலுத்துவோம். சூரியின் இந்த அறிவுரை கலந்த பதிலடிகள் இணையத்தில் தற்போது பாராட்டை பெற்றுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.